Welcome to way to nutrition. நமக்கு எப்பயாவது சின்ன சின்னதாக ஏதாவது நோய்கள் வரும். அது தலைவலியாக கூட இருக்கலாம், வாமிட்டிங்காக இருக்கலாம், குடல் புண்ணாக இருக்கலாம். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் வீட்டிலேயே இருக்க சில பொருட்களை கொஞ்ச நாள் சாப்பிட்டுட்டு வர்றதுனால அதை ஹாஸ்பிட்டல் போகாமல் நம்ம வீட்டிலேயே எளிய முறையில் சரி செய்யலாம். அதெல்லாம் என்னென்னு இப்போ பார்க்கலாம். ஜீரண சக்திக்கு சுண்டைக்காய். சில பேருக்கு சாப்பிட்டதுமே அது டைஜஸ்ட் ஆகாமல் இருக்கும். அப்படி உள்ளவங்க சுண்டைக்காயை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரலாம். பித்தத்தை தணிக்க நெல்லிக்காய் சாப்பிடலாம். வாய்தோர் நாற்றம் அதிகமாக இருக்கவங்க ஏலக்காயை சாப்பிடலாம். உடல் பருமன் குறைக்க விரும்புகிறவங்க முட்டைக்கோசை சாப்பிட்டுட்டு வரலாம். இரத்த கொதிப்புக்கு அகத்திக்கீரையை சாப்பிடலாம். தேனோட இஞ்சி சேர்த்து சாப்பிடும்போது நம்ம உடம்புல உள்ள ரத்தம் சுத்திகரிக்கப்படும். தலைவலி அடிக்கடி வருதுன்னு சொல்கிறவங்க முள்ளங்கி சாறு எடுத்துக்கிட்டு வரலாம். மூல நோய் தீர வாழைப்பூ கூட்டு எடுத்துக்கலாம். வாந்திக்கு மருந்து மணத்தக்காளி. வாந்தி அதிகமாக அடிக்கடி வரும், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது வாமிட் வரும், அந்த மாதிரி சொல்கிறவங்க மணத்தக்காளி கீரையை எடுத்துக்கலாம். வாத நோய் தடுக்க அரைக்கீரையை எடுத்துக்கலாம். கொலஸ்ட்ராலுக்கு பன்னீர் திராட்சை சாப்பிடலாம். சித்தம் தெளிய வில்வ இலையை யூஸ் பண்ணிக்கலாம். சிறுநீர் கடுப்புக்கு அன்னாச்சி பழம் சாப்பிடலாம். உஷ்ணம் தணிக்க கம்மங்களி. சில பேருக்கு உடல் சூடு அதிகமாக இருக்கும், அவங்க கம்மங்களியோ கம்மங்கூழோ குடிச்சிட்டு வரலாம். கல்லீரல் பலம் பெற கொய்யா பழம் சாப்பிடலாம். இருமலை போக்குறதுக்கு வெந்தயக்கீரையை சாப்பிட்டுட்டு வரலாம். உண்ணா நோன்பு ஆயிலை கூட்டும். சில சமயம் நம்ம என்னைக்காவது விரதம் இருக்கும்போது அந்த விரதம் நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அவசர சோறு ஆபத்து. அவசர அவசரமாக சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ஆபத்து. நம்ம டைஜஸ்டிவ் ஃபங்க்ஷனால் எல்லா ஃபுட்டையும் ஒழுங்காக அரைக்க முடியாது. அதனால பற்களால் நல்லா மென்று நல்லா அரைச்சி உள்ளே கொடுக்கும்போது மட்டும்தான் டைஜஸ்டிவ் ஃபங்க்ஷன் ஒழுங்காக வேலை செய்யும். அதனால அவசரமாக சாப்பிடாமல் பொறுமையாக சாப்பிடணும். சீரகம் இல்லாத உணவு சிறக்காது. அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஒழுங்காக டைஜஸ்ட் ஆகணும்னா அதுக்கு சீரகம் தேவை. அதனால சீரகத்தையும் எடுத்துக்கணும். வாழை வாழ வைக்கும். வாழை இலையில் சாப்பிடும்போது நம்மளோட ஆயுள் கூடும், நம்ம எப்போவுமே இளமையாக இருப்போம். அதனால வாழை இலையும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான கண்டென்ட்டில் பார்க்கலாம்.